T R B compulsory Tamil language eligibility test இயல் ஏழு நாகரிகம் நாடு சமூகம் விதை நெல். அதில் பார்த்தீங்கன்னா உரைநடை உலகம் சிற்றகல் ஒளி ம.பொ. சிவஞானம் அவர்கள் எழுதியது. ஐம்பத்தி நாலாவது வீடியோ நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கிறோம், இது சம்பந்தமான உரைநடை. ஐம்பத்தி ஐந்தாவது video Kambaramayanam multiple choice question, அது பார்க்காதவங்க பாருங்க, அது ரொம்ப முக்கியமானது. ஐம்பத்தி ஆறாவது வீடியோ இந்த வீடியோ, அதாவது சிற்றகல் ஒளி ம.பொ. சிவஞானம் அவர்கள் எழுதியது மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின். ஒரு ஐம்பது மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் இருக்கு, இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. இந்த ஐம்பத்தி நான்காவது வீடியோவை பார்த்துருங்க. பார்த்துட்டு வந்துட்டு அப்புறமா இந்த வீடியோ பாருங்க. ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க, கொஸ்டின் நம்பர் போட்டுக்கோங்க, கொஸ்டின் படிங்க, ஆப்ஷன் படிங்க, எது சரியான ஆன்சர் அப்படின்றத நீங்க எழுதிக்கோங்க. அப்புறம் ஆன்சரை பார்த்துட்டு ரைட்டாக இருந்தால் டிக் போட்டுக்கோங்க, தவறாக இருந்தால் சரியான ஆன்சரை எழுதுங்க. அப்படி நீங்கள் செய்யும் போதே உங்களுக்கு நல்லா அது மனப்பாடம் ஆகிடும், நல்லா புரிஞ்சுக்குவீங்க. எக்ஸாமுக்கு போனால் எந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாலும் சரி, இந்த ஐம்பது கொஸ்டின் தான் கேட்பாங்கலாம் அவசியம் கிடையாது, எந்த கொஸ்டின் வேணா கேட்பாங்க. அதுக்கு தான் இந்த ஐம்பத்தி நான்காவது வீடியோ பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டீங்கன்னா நீங்கள் எந்த மாதிரி கொஸ்டின் அவங்க கேட்டாலும் சரி, இந்த ம.பொ.சி சிற்றகல் ஒளியில இருந்து எனது போராட்டம் அதுல இருந்து எந்த கொஸ்டின் கேட்டாலும் சரி, நீங்கள் ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். உங்களுக்கு தமிழில் எளிமையாக நீங்கள் தேர்ச்சி பெற்றுடலாம். தமிழில் தேர்ச்சி பெற வாழ்த்துக்கள். இந்த ஐம்பது கொஸ்டினில் எத்தனை கொஸ்டின் ரைட் ஆகுது அப்படின்னு நீங்களே செக் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு நீங்களே. போலாம் வாங்க. ஒன்று, மாலவன் குன்றம் போனால் என்ன, வேலவன் குன்றமாவது எங்களுக்கு வேண்டும். மாலவன் குன்றமும் வேலவன் குன்றமும் குறிப்பவை முறையே. மாலவன் குன்றம்னா திருப்பதி, வேலவன் குன்றம்னா திருத்தணி. ஸோ ஆன்சர் திருப்பதியும் திருத்தணியும். இரண்டு, தமிழ் இனத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமாக ம.பொ.சி கருதியது. ஆன்சர் வந்து சிலப்பதிகாரம். மூன்று, ம.பொ.சிக்கு பெற்றோர் இட்ட பெயர். பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பெற்றோர் வந்து ஞானப்பிரகாசம் அப்படின்னு தான் பேர் வச்சாங்க. நான்கு, சிவஞானி என்ற பெயரே டேஸ் என நிலைத்தது. சிவஞானி அப்படின்ற பேரு சிவஞானம் அப்படின்னு சொல்லி மாறி நிலை பெற்றது. ஐந்து, ம.பொ.சியின் இயற்பெயரை மாற்றிய முதியவர். சரபையர் அப்படின்ற முதியவர். ஆறு, காந்தியடிகள் சத்தியாகிரகம் என்னும் அறப்போர் முறையை தொடங்கிய ஆண்டு.
பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு அப்போ தான் காந்தி சத்தியாகிரகம் தென்னாப்பிரிக்காவில் ஆரம்பித்தார். அதே மாதிரி தமிழ்நாட்டில் வ உ சிதம்பரனார் அவர்கள் வந்து சுதேசி கப்பல் கடலில் விட்டார். அந்த ஆண்டு தான் ம.பொ.சி அவர்கள் பிறந்த ஆண்டு. ஏழு, ஒருவன் அறிவு விளக்கம் பெறுவதற்கான இரண்டு வழிகள். கல்வி, கேள்வி அப்படின்னு சொல்லி ம.பொ.சி அவர்கள் சொல்றாரு. எட்டு, இந்தியாவை விட்டு வெளியேறு என்ற தீர்மானத்தை இந்திய பேராய கட்சி நிறைவேற்றிய நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் எட்டு வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு அது. இந்திய பேராய கட்சின்றது காங்கிரஸ் கட்சி. ஒன்பது, பசல் அலி ஆணையம் நடுவண் அரசுக்கு தந்த பரிந்துரை வெளியான நாள். பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு அக்டோபர் பத்து. மனப்பாடம் பண்ணிக்கோங்க, வேற வழி கிடையாது. பத்து, ஆஸ்திரியா நாட்டின் தலைநகர். வியன்னா. பதினொன்று, சிற்றகல் ஒளி இடம்பெற்ற நூல். எனது போராட்டம். அந்த நூலில் தான் சிற்றகல் ஒளி இருக்குது. பன்னெண்டு, ம.பொ. சிவஞானத்தின் சிறப்பு பெயர். சிலம்பு செல்வர். சிலப்பதிகாரத்தை பற்றி அவர் நிறைய ஆராய்ச்சி பண்ணதுனால சிலம்பு செல்வர். பதிமூன்று, சாகித்ய அகாதமி விருது பெற்ற ம.பொ.சியினுடைய நூல். வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு. பதினான்கு, ம.பொ.சி சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. பதினைந்து, மார்ஷல் ஏ நேசமணிக்கு சிலையோடு மணிமண்டபமும் அமைந்துள்ள ஊர். நாகர்கோயிலில் அவருக்கு மணிமண்டபம் இருக்கு சிலையோடு. பதினாறு, ம.பொ.சி சிலை அமைந்துள்ள இடங்கள்.
பார்த்தீங்கன்னா திருத்தணியில் இருக்குது, அப்புறம் தியாகராய நகரில் இருக்குது, ரெண்டு இடத்துல இருக்குது. பதினேழு ம.பொ.சி பிறந்த சென்னை வட்டம் ஆயிரம் விளக்கு வட்டம். பதினெட்டு ம.பொ.சி பிறந்த சென்னை பகுதி ஆயிரம் விளக்கு ப வட்டத்தில் சால்வன் குப்பம் பகுதி. பத்தொம்போது ம.பொ.சிக்கு இளமையிலேயே பாக்களை பயிற்றுவித்தவர். அது வந்து அவங்களுடைய அம்மா அன்னை. இருபது ம.பொ.சி அறிவு விளக்கம் பெற எடுத்துக்கொண்ட வழி. கல்வியை சின்ன வயசுலேயே விட்டார், அதனால கேள்விதான் கேள்வி. இருபத்தி ஒன்று ம.பொ.சிக்கு கேள்வி ஞானம் பெருக்கியவர் திருப்பாதிரி புலியூர் ஞானியாரடிகள். இருபத்தி ரெண்டு வடக்கெல்லை தமிழர்களை ஒருங்கிணைத்து தமிழ் உணர்வு கொள்ளச் செய்தவர் மங்களம் கிழார் அவர்கள். இருபத்தி மூன்று நாகர்கோவில் நகர்மன்ற தலைவர், சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகிய பொறுப்புகளை வகித்தவர் மார்ஷல் ஏ நேசமணி. இருபத்தி நான்கு குமரி மாவட்ட போராட்டத்தை முன்னெடுத்துச் சென்றவர் மார்ஷல் ஏ நேசமணி. இருபத்தி ஐந்து தலையை கொடுத்தாவது தலைநகரை காப்போம் என்று முழங்கியவர் ம.பொ.சி அவர்கள். இருபத்தி ஆறு சிலம்பு செல்வர் என்று போற்றப்படுபவர் ம.பொ.சி. இருபத்தி ஏழு ம.பொ. சிவஞானத்தின் எனது போராட்ட நூல் ஒரு தன் வரலாற்று நூல். இருபத்தி எட்டு தமிழரசு கழகத்தை தொடங்கியவர் ம.பொ.சி அவர்கள். இருபத்தி ஒன்பது பொறுத்துக. ஒன்று திருப்பாதிப்புலியூர் ஞானியாரடிகள், மங்களங்கிழார், மார்ஷல் ஏ நேசமணி, சிலம்பு செல்வர். வலது பக்கம் வடக்கெல்லை தமிழ் மக்களை ஒருங்கிணைத்த தமிழரசான், ம.பொ.சிக்கு கேள்வி ஞானம் பெருக்கியவர் ம.பொ. சிவஞானம், குமரி மாவட்ட போராட்டத்தை முன்னெடுத்துச் சென்றவர். பார்த்தீங்கன்னா திருப்பாதிரி புலியூர் ஞானியாரடிகள் பார்த்தீங்கன்னா ம.பொ.சிக்கு கேள்வி ஞானம் பெருக்கியவர். மங்களங்கிழார் பார்த்தீங்கன்னா வடக்கெல்லை தமிழ் மக்களை ஒருங்கிணைத்த தமிழ் ஆசான். மார்ஷல் ஏ நேசமணி குமரி மாவட்ட போராட்டத்தை முன்னெடுத்து சென்றவர். சிலம்பு செல்வர் ம.பொ. சிவஞானம் அவர்கள். முப்பது பொறுத்துக. ஞானியார் அடிகள், மங்களங்கிழார், மார்ஷல் ஏ நேசமணி, ராஜாஜி. தமிழ் ஆசான், வழக்கறிஞர், முதல்வர் திருப்பாதிரி புலியூர். பார்த்தீங்கன்னா ஞானியார் அடிகள் திருப்பாதிரி புலியூர் ஞானியார் அடிகள் பேரே, மங்களங்கிழார் தமிழ் ஆசான், மார்ஷல் ஏ நேசமணி அவர் ஒரு வழக்கறிஞர், ராஜாஜி அப்போ முதல்வராக இருந்தார். வாஞ்சு செங்கல்வராயன், தேவசகாயம் செல்லையா, சர்தார் கே எம் பணிக்கர். வலது பக்கம் மாநகர தந்தை, நீதிபதி, மொழிவாரி ஆணைய தலைமை, தமிழரசு கழக தோழர்கள். பார்த்தீங்கன்னா வாஞ்சி அப்படின்றது அவர் ஒரு நீதிபதி. செங்கல்வராயன் அப்போ சென்னை மாநகர தந்தையாக இருந்தார், மேயர். தேவசகாயம் செல்லையா தமிழரசு கழக தோழர்கள். சர்தார் கே எம் பணிக்கர் மொழிவாரி ஆணைய தலைவர், அவர்தான் தலைவர். முப்பத்தி ரெண்டு முப்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் கீழ்கண்ட எந்த தலைப்புடைய துண்டறிக்கையை கடற்கரையில் குழுமியிருந்த மக்களிடையே வழங்கியதற்காக ம.பொ.சிக்கு சிறை தண்டனை வழங்கப்பட்டது? தமிழா துள்ளி எழு அப்படின்ற அந்த கையெழுத்து பிரதி அவர் வழங்கியதற்காக சிறை தண்டனை ஆறு மாதம் கொடுத்தாங்க. முப்பத்தி மூன்று தமிழினத்தின் பொது சொத்து இந்திய தேசிய ஒருமைப்பாட்டையும் தமிழ் இனத்தை ஒன்றுபடுத்தும் முயற்சி என ம.பொ.சி கீழ்கண்ட எந்த நூலை குறிப்பிடுகிறார்? சிலப்பதிகாரம். முப்பத்தி நாலு மலையும் கடலும் ஒரு நாட்டின் இயற்கை எல்லைகளாக அமைவது தவ பயன். இத்தெய்வீக எல்லையை தமிழகம் திரும்ப பெற்றதே தன் வாழ்நாள் மகிழ்ச்சி என்று கூறியவர் ம.பொ.சி அவர்கள். முப்பத்தி ஐந்து கேரளாவிலிருந்து சென்னை மாநிலத்திற்கு இணைந்த பகுதிகள் யாவை?
கல்குளம், விளவங்கோடு, தோவாளை, அகத்தீஸ்வரம், செங்கோட்டை இதெல்லாம் கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டில் இணைந்த பகுதிகள். முப்பத்தி ஆறு கீழ்கண்ட எந்த ஆணையத்தின் பரிந்துரையின்படி திருத்தணி வரையுள்ள தமிழ் நிலங்கள் மீட்கப்பட்டன? படாஸ்கர் ஆணையம். முப்பத்தி ஏழு யாருடைய தலைமையில் மொழிவாரி ஆணையம் அமைக்கப்பட்டது? Sardar K M Panikkar. முப்பத்தி எட்டு சென்னை மாகாணத்திலிருந்து பிரிந்து ஆந்திரம் அமைவதற்காக ஏற்படுத்தப்பட்டிருந்த ஒரு நபர் ஆணையம். நீதிபதி வாஞ்சு தலைமையிலான ஆணையம், ஒரு நபர் ஆணையம். முப்பத்தி ஒன்பது கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாட்டுடன் இணைந்து தமிழகத்தின் தென் எல்லையாக மாறிய ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஒன்று. நாற்பது செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்று கூறியவர்? பாரதியார். பாரதியார் பாரதிதாசன் கன்ஃபியூஸ் ஆகும். யார் யார் எது எது சொன்னாங்கிறத நீங்கள் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. நாற்பத்தி ஒன்று சரியானவற்றை தேர்ந்தெடு. தொல்காப்பிய பாயிரம், புறநானூறு, பரிபாடல், சிலப்பதிகாரம், தமிழ் கூறும் நல்லுலகம், தன் தமிழ் வரைப்பு, தன் தமிழ் வேலி தமிழ்நாடு, இமிழ் கடல் வேலியை தமிழ்நாடு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த நூல்களில் தமிழ்நாடு தமிழ் சம்பந்தமாக குடு சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தைகள். இது கண்டிப்பாக ஏதாவது ஒன்று கொடுத்துட்டோ அல்லது இதே மாதிரியோ இதையே கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய கொஸ்டின், ரொம்ப கேட்கறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கக்கூடிய கொஸ்டின். ஏன்னா தமிழ் தமிழ்நாடை பற்றி அந்த காலத்திலேயே பழம்பெரும் நூல்களில் சொல்லியிருக்காங்க அப்படின்றத குறிக்கக்கூடிய சொற்கள், வார்த்தைகள் இவை எல்லாமே. அதனால் இது ஏதாவது ஒன்று கேட்கறது தனியாகவோ கூட்டாவோ ஏதோ ஒன்று கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய கொஸ்டின் தான். நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே அப்படியே சரிதான், நேருக்கு நேரம் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. தொல்காப்பிய பாயிரத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ் கூறும் நல்லுலகம் அப்படின்னு சொல்லி தொல்காப்பியரே சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தன் தமிழ் வரைப்பு புறநானூரில் இருக்குது. புறநானூறு ஏதாவது பொருத்தி படிச்சுக்கோங்க, ஏதாவது ஞாபகம் வச்சு படிச்சுக்கோங்க, எழுதிக்கோங்க. ஒரு நோட்டில் எழுதினீங்கன்னா எழுதிட்டு எதையாவது ஒரு லிங்க் பண்ண முடியுமான்னு பாருங்கள். இந்த வார்த்தை வந்தால் இந்த நூல் அப்படின்றத ஞாபகம் வச்சுன்னு படிங்க. நமக்கு சொல்கிறதுக்கு டைம் இல்லை, எந்த வார்த்தை வந்தால் இந்த மாதிரி ஷார்ட்கட் சொல்கிறதுக்கு டைம் இல்லை, அதனால தான் நம்ம வேகமாக போகிறோம். நீங்கள் ஏதாவது ஷார்ட்கட் வச்சு மனப்பாடம் பண்ணி அதை லிங்க் பண்ணிக்கோங்க. தன் தமிழ் வேலி தமிழ்நாடு, வேலி போட்டால் பரி, அது ஏதாவது வேலி, பரின்னா குதிரை, குதிரை வந்து பரி வேலி போட்டு தாண்டாது, அப்படி ஏதாவது ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியாக ஞாபகம் வந்துடும். சிலப்பதிகாரம் இமிழ் கடல் வேலியை தமிழ்நாடு. சிலப்பதிகாரம்னா இளங்கோவடிகள், ஈ இளங்கோவடிகள், அது ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியாக ஞாபகம் வந்துடும். அல்லது க கண்ணகி கோவலன் அவங்க வந்து கடலில் போனாங்க, கடலில் வேலியை தாண்டி ஓடிட்டாங்க, அப்படி ஏதாவது ஞாபகம் வச்சுக்கோங்க, சிலப்பதிகாரம் ஞாபகம் வந்துடும். நாற்பத்தி ரெண்டு கீழ்கண்ட எந்த இடத்தில் உள்ள அருங்காட்சியகத்தில் பேபிரஸ் தாளில் எழுதப்பட்ட கையெழுத்து சுவடி கண்டுபிடிக்கப்பட்டது? வியன்னா, ஆஸ்திரியா தலைநகர் வியன்னா. நாற்பத்தி மூணு ஆஸ்திரிய நாட்டு தலைநகரான வியன்னாவில் உள்ள அருங்காட்சியகத்தில் பேபிரஸ் தாளில் எழுதப்பட்ட கையெழுத்து சுவடியில் எந்த இரு இடங்களுக்கிடையே ஏற்பட்ட வணிக ஒப்பந்தம் பற்றிய குறிப்புகள் உள்ளன? இது பார்த்தீங்கன்னா சேரர் துறைமுகமான முசிறியில இருந்து அங்கே வாழ்ந்த அந்த தமிழ் வணிகருக்கும் எகிப்தினுடைய ஆஸ் அலெக்சாந்திரியா துறைமுகத்தில் வாழ்ந்த கிரேக்க வணிகருக்கும் நடந்த அந்த வணிக ஒப்பந்தம் பற்றி அந்த ஒப்பந்தத்தில் இருக்குது. இதில் நிறைய கொஸ்டின் இருக்குது. இந்த இந்த இதுலேருந்து இது வரைக்கும் இருக்கக்கூடிய நிறைய கொஸ்டின் இருக்குது. இதில் ஆஸ்திரிய நாட்டு தலைநகர் வியன்னா, அருங்காட்சியகம், தாள் பேர் பேபிரஸ் தாள், கையெழுத்து பிரதி, கையெழுத்து சுவடி, வணிக ஒப்பந்தம், சேரர் துறைமுகம், முசிறி, தமிழ் வணிகர், எகிப்து, அலெக்சாந்திரியா துறைமுகம், அது எங்கே இருக்குதுன்னா எகிப்து, எந்த வணிகர்னா கிரேக்க வணிகர், இதெல்லாமே கொஸ்டின் தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கொஸ்டின் ஞாபகம் வச்சுக்கோங்க. நாற்பத்தி நாலு நும் நாடு யாது எனில் தமிழ்நாடு என்றால் என்று கூறியவர். இளம்பூரணார் நும் நாடு யாதெனில் தமிழ்நாடு என்று கூறியார். நாற்பத்தி ஐந்து தமிழ்நாடு கோரி உண்ணாநிலை போராட்டம் நடத்தி உயிர் துறந்தவர். சங்கரலிங்கனார். நாற்பத்தி ஆறு மதராஸ் ஸ்டேட் என்ற பெயரை தமிழ்நாடு என்று மாற்றியவர். அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது தான் மதராஸ் ஸ்டேட்டு தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி பேர் மாற்றாங்க. அது என்ன ஆண்டுன்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய இந்த லெசனில் நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்திருக்குது. அறிஞர் அண்ணா, சங்கரலிங்கனார், மார்சல் நேசமணி, ம.பொ.சி, அது இல்லாமல் பாரதியார், தொல்காப்பியம், அந்த புறநானூறு, சிலப்பதிகாரம், நிறைய நிறைய அந்த தமிழரசு கழகத்தினுடைய தோழர்கள் அவங்க பேர்லாம் நிறைய வந்திருக்குது. நீங்கள் ஞாபகம் வச்சு மனப்பாடம் பண்ணி அந்தந்த இடத்துல கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நாற்பத்தி ஏழு புறநானூற்றிலும் சிலப்பதிகாரத்திலும் தமிழகத்தின் வடக்கு எல்லை பகுதியாக குறிப்பிடுவது. வடவேங்கடம் முதல் தென்குமரி வரை, அதான் ஆன்சரு. ஸோ வடவேங்கடம், வேங்கடமலை. நாற்பத்தி எட்டு தெற்கெல்லை கிளர்ச்சியில் திருவிதாங்கூர் ஆட்சி நடத்திய துப்பாக்கி சூடு காரணமாக உயிரிழந்த தமிழரசு கழக தோழர்கள்.
பார்த்தீங்கன்னா தேவசகாயம் செல்லையா இவங்க வந்து தெற்கெல்லை கிளர்ச்சியில் உயிர் நீத்த தோழர்கள். அவங்க வந்து தமிழரசு கழகத்தினுடைய கட்சியினுடைய தோழர்கள். அது இல்லாமல் கோவிந்தராசன், மாணிக்கம் இவங்கெல்லாம் வந்து வடக்கெல்லையில் போராட்டத்தில் சிறையில் இருந்து உயிர்ந்தவங்க. அதெல்லாம் நீங்கள் அந்த வீடியோவில் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. ஐம்பது தெற்கெல்லை கிளர்ச்சி பற்றிய ம.பொ.சியின் முதல் பேச்சு நடைபெற்ற இடம். வடிவீஸ்வரம் வடிவை வாலிபர் சங்கம். ஸோ ஐம்பது கொஸ்டின் இருக்குது, உங்களுக்கு எத்தனை ரைட் அப்படின்றது பாருங்கள். தினமும் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தை படிக்கணும். நீங்கள் தமிழ் தேர்ச்சி பெற்றீங்கன்னா மட்டும்தான் உங்களுடைய மெயின் பேப்பரை திருத்துவாங்க. அதனால் தமிழ் ரொம்ப முக்கியம். மெயின் பேப்பர் எப்படி முக்கியமோ அதே அளவுக்கு தமிழ் பேப்பரும் முக்கியம். அதனால் தமிழில் தேர்ச்சி பெற்றால் நம்ம மெயின் பேப்பர் திருத்துவாங்க இல்லைங்களா? அதனால் தமிழில் தேர்ச்சி பெற்றே ஆக வேண்டும். அது ஒரு மணி நேரம் படிக்கணும். அல்லது நம்ம வீடியோ இருபது நிமிஷம் கால் மணி நேரம் ஏதோ ஒன்று இருக்குது, அதை நீங்கள் பாருங்கள். எஜுகேஷன் சைக்காலஜி அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ படிங்க ஒரு நாளைக்கு. உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட் ஏழு மணி நேரம், எட்டு மணி நேரம், பத்து மணி நேரம், எவ்வளோ நேரம் முடியுமோ அவ்வளோ நேரம் படிங்க. அரசு வேலை பெறுவதே நம்ம லட்சியம், அதை அடைந்தே தீர்வோம். நன்றி.